இன்றைய நாள் வந்து மிக இனிமையான நாளாக அமையட்டும். நமக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றலை கவனிக்கிறது, அது செயல்படுறது செயல்படுத்துறது நம்மளுடைய பொறுப்பில் தான் இருக்குது. ஏன்னா எல்லா செயல்களும் இறை செயல் தான். ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய படிப்பறிவுக்கு, அனுபவ அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழகிட்டோம். நீண்ட காலமாக சிறு வயதிலிருந்தே நம்ம அந்த மாதிரி பழகியிருக்கோம். அப்போ அது காட்டுற வழியில தான் அந்த இறை சக்தி, இறை ஆற்றல் செயல்படுது. அப்போ தான் சிக்கல்கள் உருவாகுது. நம்ம நம்ம மையத்திலிருந்து நமக்குள்ளே இருக்கிற தன் இறைத்தன்மையை உணர்ந்து அதை மேம்படுத்தி செயல்படும் போது வாழ்க்கை மிக இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கும். முதல் ஆரம்பத்தில் நம்ம கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும். உழைக்கிறதுனா என்ன? நம்மளை நம்ம ஞாபகப்படுத்திக்கிற வேண்டியிருக்கும். நம்ம உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கும். பணிவாகவும் அன்பாகவும் உண்மையாகவும் நன்றி உணர்வோடையும் இருக்கிறதுக்கு நம்ம பழக வேண்டியிருக்கும். அந்த பழக்கம் வந்து வழக்கமாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய முயற்சி இல்லாமல் அது தானாக நடக்கும். நம்ம இது வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கடினமான விஷயமா தோன்றினாலும் நம்மளால் வெற்றி கொள்ள முடியும். அதுக்கு இந்த சத்சங்கம் உதவியாக இருக்கும். நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை நம்ம வெளிப்படுத்துறதுக்கும் அதை மேம்படுத்துறதுக்கும் முழுமையாக அதோடு இணையிறதுக்கும் ஆன பயிற்சியாக இந்த காலை நேர இரையாற்றல் பகிர்தல் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த இரையாற்றல் பகிர்தலில் தீட்சை எடுத்தவங்க கலந்துக்கிறாங்க. என்கிட்ட ஏற்கனவே இறைவழி மருத்துவம் எடுத்தவங்க கலந்துக்கிறாங்க. புதிய நபர்களும் கலந்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். நிறைய பயிற்சிகள் இருக்கும். மற்றபடியும் நிறைய பயிற்சிகள் இருக்கும். ஆனாலும் இங்கே வந்து நம்ம கலந்துக்கிற போது நம்ம நமக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றலை கவனிக்கிறதுல கவனம் செலுத்துவோம். நமக்குள்ளே தோன்றக்கூடிய சந்தேகங்கள் அல்லது புதிய கருத்துக்கள், அதை வந்து ஆலோசனைகளை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தில் தயங்காமல் பேசலாம்.
மற்ற நாட்கள் வந்து எல்லாருக்கும் வேலை இருக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டியிருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேசுவோம். அந்த நாட்களில் முழுமையாக பேசிக்கலாம். ரெண்டாவது, சிகிச்சை எடுத்துக்கிறதுக்குன்னு சில பேர் இதில் கலந்துக்கிறாங்க. அவங்க அவங்களும் வந்து இதனால் நிச்சயமாக பலனை பெறுவாங்க. தனிப்பட்ட முறையில் சிகிச்சை எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய எண்ணுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் பேசலாம். காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து மாலை ஒரு ஏழு மணிக்குள்ளே நான் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருப்பேன். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது சந்தேகங்களோ உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கலந்துக்கலாம். நல்லது நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி.